ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, மகாநதியோடைய upcoming பற்றி கேட்டிருந்தீங்க. நானுமே ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு பெரிய ட்ராக்கோட ஒரு அப்டேட்டோட தான் வந்திருக்கேன். எஸ், இன்னைக்கு வந்துட்டு காவேரி வந்து ஆல்மோஸ்ட் வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி வந்தாச்சு. பட் யோசிச்சிருக்காங்க, என்ன கடைசியாக ஒரு வாரம் சொல்லி பார்ப்போம்னு சொல்லிட்டு. ஸோ அங்கேயுமே விஜய் வந்துட்டு கோவமா வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு. எஸ், கண்டிப்பாக காவேரி வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க, அது தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் போவாங்களா, அதாவது அவங்க டிசிஷன் எடுத்துருவாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை வேற யாராச்சும் தடுக்கிறாங்களா, இல்லை அவங்க உண்மையாலுமே வீட்டை விட்டு வெளியே போயிடுறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதுக்கு நடுவில் அஜய் அண்ட் ராகினியுடைய மேரேஜ் ட்ராக் வந்து அப்கமிங்ல வருது. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பசுபதி இருக்கார் இல்லையா, ஸோ நிறைய அப்டேட்ஸ் வந்து அவர் ஷேர் பண்றாரு. நம்மளுடைய நிவின், விஜய், காவேரி, அதே போல நம்மளுடைய அஜய் இருக்காங்களே, அவங்களுடைய அப்பா அம்மா இவங்களாம் வந்து ஷூட்டிங் செட்டில் இருக்கிற மாதிரி. ஸோ அப்கமிங்ல மேரேஜ் ட்ராக் இருக்கு. அதே போல தெரிஞ்சு நடக்குதான்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு தெரியாம திருட்டுத்தனமா அந்த ஒரு கோவில மாதிரி சிம்பிளா வச்சு கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வீட்லையும் பிளான் பண்ணியிருக்காங்களா என்னங்கிறது தெரியல. ஏன்னா தெரிஞ்சு பண்ணாதானே ஏதாச்சும் பிரச்சனையை கொண்டு பண்ணுவீங்க, தெரியாம நாங்கள் எடுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணிடுறோம் அப்படின்னு ஏதாவது பிளான் பண்றாங்களான்னு தெரியல. அதுவும் இல்லாம இப்போ வந்து தாத்தா வந்துட்டு அகைன் அக்செப்ட் பண்ணுவாரான்னு வர தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆனதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அவர் ஒத்துக்க மாட்டார். ஒரு பக்கம் கோவமா தான் இருக்காரு, ஏன்னா வீட்டோட கௌரவம் போச்சு, அதனால நம்மளுடைய காவேரி மேலே கோவமா இருக்காரு. பட் அகைன் கல்யாணம் பண்ணி வைப்பாரான்னு கேட்டீங்கன்னா தாத்தா கண்டிப்பாக யோசிப்பார். ஸோ இந்த சமயத்தில் நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு திருத்தனமாக கல்யாணம் பண்ணிடலாம்னு யோசிக்கிறாங்களோ என்னவோ. பட் இன்னும் எபிசோட்லேயே வந்துட்டு நம்மளுடைய அஜயோட அப்பா சொல்லியிருப்பாரு, அவர் மட்டும் வெளியே வரட்டுங்க, நிச்சயதார்த்தம் என்ன ஸ்ட்ரைட்டாக கல்யாணமே பண்ணிடலாம் அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த ட்ராக் வந்து கொடைக்கானல் எடுக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. ஏன்னா ஆஃப் ஸ்க்ரீன் பிக்சர் வந்துட்டு நம்மளுடைய காவேரி இருக்காங்க இல்லையா, ஸோ மேலே ஸ்வெட்டர்லாம் போட்டுட்டு அந்த பேக்ரவுண்ட்லாம் பார்க்கையில ஏதாச்சும் கொடைக்கானல் செட்டப் மாதிரி இருக்கு. பட் ஷூட்டிங் வந்து சென்னையில தான் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பட் எனவே ஏதாச்சும் ஒரு ரெசார்ட் அந்த மாதிரி எடுத்தாங்கன்னா நமக்கு அந்த கொடைக்கானல் ஃபீல் வந்து வந்துடும். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் ட்ராக் மூவ் பண்றாங்க, அதாவது இங்கே அஜயோடைய ஃபேமிலி கொடைக்கானலுக்கு போயிட்டு அங்கே மேரேஜ் பண்ணி வைக்கிற மாதிரி ட்ராக் எதுவும் மூவ் பண்றாங்களா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா இருக்கு. பட் இந்த அஜய் ராகினியுடைய இந்த ஒரு மேரேஜ் ட்ராக்ல நான் அஜயோடைய பிக்சர்ஸ் எதுவுமே வந்து கிடைக்கல எனக்கு. ஸோ ஒருவேளை ராகினி நிவின் வந்து செட்டில் இருக்காரு, ஸோ நிவின் ஏன் அங்கே வந்திருக்காரு அப்படிங்கிறதும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ஏதாச்சும் ட்விஸ்ட் வச்சுட்டு நிவின் அண்ட் ராகினி அவங்க ரெண்டு பேருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா அப்படிங்கிறதான். பட் அப்படியெல்லாம் நடக்காது. பட் எனிவே ஒரு ட்விஸ்ட் அவங்கள வச்சிருக்கு அப்படிங்கிறதான். ஸோ அந்த மேரேஜ் காஸ்டியூம்ஸ்லேருந்து வந்து ராகினி அப்டேட் கொடுத்துருந்தாங்க, அதனால தான் நானும் வந்து ஷுவராக சொல்கிறேன். அதே போல் இந்த ஒரு செட், இந்த ஷூட்டிங் இருக்கு இல்லையா, தொடர்ந்து ஒரு 4-5 நாள் கிட்டே வந்துட்டு பசுபதி வந்து பிக்சர்ஸ் வந்து போட்டுட்டு இருக்காரு. ஸோ ஏதாச்சும் ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக், ஒரு பெரிய ட்ராக் வந்து எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த ஒரே நாளில் ஒருவேளை இந்த ஒரு சில சீன்ஸ் இருக்கும், கடத்தி கொண்டு போய் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களை தேடுற மாதிரியே வந்து ஒரு 5 நாள் கொண்டு போவாங்க. ஸோ அதே போல் ஏதாச்சும் திருப்பி கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கல்யாணம் நடக்கிற நாள், அதுக்கப்புறம் அவங்க போய் தடுக்கிற மாதிரி, திருப்பி வீட்டுக்கு வர மாதிரி, இந்த மாதிரி ஒரு சீனே ஒரு வாரத்தை கொண்டு வந்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய எபிசோட்ஸ் வருதுன்னு சொல்லும்போது நிறைய நாள் வந்து ஷூட்டிங் போகும். ஸோ அந்த மாதிரி இந்த ஒரு ட்ராக் எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் ட்ராக்காக வந்து வந்துட்டு இருக்கு. இந்த கல்யாணம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு விஜய் அண்ட் காவேரி அங்கே செட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். பட் காவேரி வந்து விஜய் கூட தான் வராங்களா, இல்லைன்னா காவேரி ஏதாச்சும் கடத்தி வச்சுட்டு அவங்கள தேடி விஜய் வராங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. முடிஞ்ச பசுபதியை கூட காவேரியை கடத்தி வைக்கிறதுக்குமே நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அவங்க வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவுமே ஒரு யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். பட் எனிவே கல்யாணம் நின்றுச்சுன்னா நல்லா இருக்கும். பட் இன்னொரு பக்கம் நடந்துருச்சு அப்படின்னாலுமே இன்னொரு பக்கம் வந்து ஸ்டோரி வந்து மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் நினச்சது என்னன்னா, நிச்சயமே முடிஞ்சு கல்யாணம் அடுத்த சீக்வன்ஸில் அடுத்த செட்டில் கொண்டு வந்துருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுடைய காவேரி அண்ட் ராகினி வச்சு ஃபேமிலியில் மூவ் பண்ணுவாங்கன்னு நினச்சேன். பட் நிச்சயம் சடன் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மேரேஜ் நடக்கணும். நடந்துச்சுன்னா இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்தடுத்த லெவலுக்கு வந்து ஸ்டோரியுமே மூவ் ஆகும். ஏன்னா ஒரே வீட்டிலேயே இவ்வளோ நாள் போயிட்டு இருக்க பிரச்சனையை திருப்பி கொண்டு வந்தாங்கன்னா நமக்கு பார்க்குற ஆடியன்ஸ் போர் அடிச்சிடும். ஸோ ஒரு எக்ஸ்ட்ராவாக இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ட்ராக் கொண்டு வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான். பட் காவேரி வந்து போல்டாக காமிக்கணும், அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்நாள் வரைக்குமே இவ்வளோ பெரிய பிரச்சனையே பண்ணியிருந்தாலும் சும்மா சாரிலாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் உங்களாம் பணிஞ்சிட்டுலாம் இருக்க மாட்டேன், ஸோ வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்வியஸாக அவங்க கிளம்புறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு போல்டான ஒரு ஹீரோயினா காவேரி பார்க்கறது நல்லா இருக்கு. ஸோ அதையுமே டீம் கன்சிடர் பண்ணி அதே மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா அந்த ஒரு ராகினிக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் ட்ராக் வந்தாலுமே கூட இவங்க பாசிட்டிவாக இருந்தாங்க, போல்டாக இருந்தாங்க அப்படின்னா பார்க்குற ஆடியன்ஸுமே கொஞ்சம் அக்செப்டபுளாக பார்ப்பாங்க, கொஞ்சம் டிஆர்பியுமே இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான். பட் எனிவே இந்த வீக் எபிசோட்ஸ் ஃபுல்லாமே வந்து மகாநதி ஃபயர். ஸோ அப்கமிங் இந்த ஹை வோல்டேஜ் ட்ராக் வேறு வருது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.